Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான கொள்ளு பருப்பு பிரியாணி தாங்க பண்ண போகிறோம். இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுத்துடலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம். அவ்வளோ அட்டகாசமான கொள்ளு பருப்பு பிரியாணி செய்கிறது எப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொள்ளு பருப்பு பிரியாணி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பெரிய இஞ்சை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கூட அஞ்சாறு பல் போல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சமாக, புதினா ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்த்துக்கல, நீங்கள் வேணும்னா உங்களுக்கு சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். இப்போ இதை மிக்சி ஜார் போட்டு மூடி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையானது வெங்காயம் தக்காளியை நறுக்கி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு சை பெரிய சைஸ் வெங்காயமும் ரெண்டு தக்காளியும் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் கொள்ளு பருப்பு சேர்த்துருக்கேன். நான் முழு கொள்ளு சேர்க்கல, உடச்ச கொள்ளு பருப்பை சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நீங்களும் இந்த அளவுக்கு குக்கரில் சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொள்ளு பருப்பு வேகிறதுக்காக கூடவே கல்லுப்பு சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. சேர்த்துட்டு இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ஒரு ஆறு விசில் எட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் கொள்ளு பருப்பு நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், விசில் அடிச்சிருச்சு. நான் ஆறு விசில் விட்டு கொள்ளு பருப்பை எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ விசில்லாம் நல்லா ஆறியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. கொள்ளு பருப்பு பாருங்கள், வெந்து நலக்கு நமக்கு சூப்பராக வந்துருச்சு. நீங்களும் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொள்ளு பருப்பை வேக வச்சுட்டு பிரியாணியில் செய்யும் போது ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் நல்லா சூடேறினதும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். கூடவே பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, கசகசா, அன்னாச்சி மூக்கு இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் நறுக்குன ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட புதினா இலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அப்போ தான் பிரியாணிக்கு ஒரு வாசமாக இருக்கும். இது கூட ரெண்டு பெரிய தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் வதங்கியாச்சு. அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கல்லுப்பு தோலுப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி ஒரு நல்லா முக்கால் பதம் வெந்து வரட்டும். நம்ம அரைச்சி வச்சு விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், தக்காளி முக்கால் பதம் வெந்து வந்துருச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், முழுசாக சேர்த்தாச்சு. இதை நல்லா இப்போது மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தக்காளி அரைச்சி வச்ச விழுதுலேருந்து எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க, லோ டு ஹை ஃப்ளேமில். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை வாசனைலாம் போகி நல்லா வந்து வந்துருச்சு. இது கூட இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கூடவே பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி வாஷ் பண்ணி இதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், அரிசியோடு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு கொள்ளு பருப்பை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த கொள்ளு பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு காய்கறி இல்லாத டைமில் எந்த ரெசிபி செய்கிறதுன்னு உங்களுக்கு ஒரு குழப்பமாக இருந்தால் இந்த மாதிரி பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கொள்ளு பருப்பு வேக வச்ச தண்ணியவே இது கூடயே சேர்த்துக்கிறேன். மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். நீங்களும் அந்த மாதிரி அளவில் எடுத்துக்கோங்க. ஆறு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்லேயே வாட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ வாட்டர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இது கூட உப்பு உரப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு கொதி விட்டுறலாம். உங்களுக்கு பருப்பு குழம்பே வச்சு போர் அடித்தாலும் இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு கொதி வந்தாச்சு. இது கூட கொத்தமல்லி தழை புதினா தழை தூவி மூடி போட்டுடலாம். இப்போ விசில் போட்டு விட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கொள்ளு பருப்பு வேக விட்டதுனால இதுக்கு ஒரு விசில் விட்டால் போதும். இப்போ ஒரு விசில் விட்டு விசில்லாம் நல்லா ஆறி வந்தாச்சு. இப்போ விசில் எடுத்துடலாம் பாருங்கள்.
இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டாக கொள்ளு பருப்பு பிரியாணி ரெடி ஆகிடு ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக அட்டகாசமாக வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்க்கவே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொடுத்து விட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் பாராட்டு மழையாக கொட்டிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. அவ்வளோதாங்க, சூப்பரான கொள்ளு பருப்பு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். மோகனா சமையல் சேனலுக்கு தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.